சொன்னீங்க, வயசாயிருச்சு, இப்ப வயசான கதாபாத்திரத்துக்கு எப்படி கொடுப்பாங்க? இல்லவே இல்லை. நீங்க அந்த தடையை உடைத்து தான் இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க இல்லையா? அது உண்மை. ஏன்னா அந்த வயதுங்கிற ஒண்ண உடைச்சுதான் நீங்க வந்திருக்கீங்க. நடிப்புக்கு வந்து தேவை கிடையாது. ஒரு ஒரு விஷயத்துக்கு நம்ம கொண்டு வரணும், அதுக்கு வயது நிச்சயமா ஒரு தடையே கிடையாதுன்னு சொல்லி எங்களுக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே ஊக்கமா இருக்கக்கூடியது அந்த ஒரு வயது முதிர்மை. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த உங்களுடைய முதுமையை நீங்க எப்படி அனுபவிக்கிறீங்க, எப்படி ரசிக்கிறீங்க அப்படிங்கறத எங்களுக்கு சொல்லுங்க.
அதாவது வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, நாங்கள் வந்து நம்ம நம்ம சின்ன வயசுல என்னென்ன மாதிரோ இப்போ ஒரு துருதுருப்பா என்னெல்லாமோ இருந்திருப்போம். அதெல்லாம் வந்துட்டு நம்ம குடும்ப இதுல வந்துட்டு இந்த இது ப்ரையாரிட்டி கொடுத்து நம்ம எல்லா குழந்தைகள் வளர்ப்பு, மாமியா பார்த்தோம், பெரியவங்களை பார்த்தோம், எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஓய்வா நமக்கான நேரம் அங்க அப்படின் போது இந்த நேரத்தை நாம வந்து எதெல்லாம் விட்டு போச்சோ, விட்டு போன வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதை வந்து திருப்பி வந்து வாழணும்.
ஆமா, உண்மை.
அது வந்து வாசிப்பா இருக்கலாம், இல்லை வந்து ஆன்மீக பயணமா இருக்கலாம், இல்லை வந்து தோழர்களை சந்திக்கிறதா இருக்கலாம், தோழிகளை சந்திக்கிறதா இருக்கலாம், பல விதங்கள்ல இந்த பாட்டு கத்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு எதெல்லாம் வந்து சின்ன வயசுல வந்துட்டு ஒரு ஏக்கமா இருந்துச்சோ நம்மளுக்கு, அதெல்லாம் வந்து இப்போ வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல நம்ம பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஆரோக்கியத்தை முக்கியமா நம்ம வந்து இனிமேதான், இது வரைக்கும் மற்றவங்களுக்காக எல்லாம் பண்ணியாச்சு, இப்போ வந்து நம்மளை அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டியும் நம்மளையே ஆரோக்கியமா வச்சுக்கிறதுன்றது நமக்கு எல்லா விதத்திலும் நல்லது.
பாருங்க.
அதனால முதுமையை வந்து நல்ல ஹெல்த்தியா நல்லா சந்தோஷமா வந்து கடக்கலாம். அதனால வந்து இது முதுமை வந்து நமக்கு கிடைச்ச வரம் கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம அனுபவம் கிடைச்சிருக்குது. இந்த அனுபவத்துல இருந்து எதெல்லாம் செஞ்சிருக்கலாம், செய்யக்கூடாது எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
காலம் வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைச்ச போனஸ். அதை வந்து எந்த விதத்துலையும் நம்ம வந்து இந்த டிப்ரெஸ் ஆகாம பாசிட்டிவா அந்த மாதிரி பாசிட்டிவ் பேசுற ஆட்கள்கிட்ட மட்டுமே நம்ம வந்து நமக்கான அந்த அந்த வேவ்லென்த் இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட பழகிறது, பேசுறது. இப்போ ஜூம் மீட்டிங் மாதிரி இருக்குது, நமக்குள்ளேயே வந்துட்டு ஒரு படிப்பு வட்டம் போட்டுக்கலாம், வாசகர் வட்டம் போட்டுக்கலாம், நீ ஒரு புத்தகம் படி நான் ஒரு புத்தகம் படின்னு பேசலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்துட்டு நம்மளை வந்து பங்கெடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நேரம் நிறைய இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வேற கடமைகள் பெருசா ஒன்றும் இல்லை. நம்ம வந்து நம்மளை வந்து என்னது நம்ம மனநலம், உடல் நலம், சமூக அக்கறையோடு இருக்கும்போது இனி வந்து நம்மளுக்கு உத்வேகமா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்றதா.
கண்டிப்பா கண்டிப்பாமா. ஊக்கமான ஒரு வார்த்தைகள் நீங்க சொல்லியிருக்கீங்க உண்மையிலே. ஏன்னா முதுமை அப்படிங்கிறது அதை நெருங்கும் போதே நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துடும் இல்லையா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எந்த வயதிலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதான். அதை நாம எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தான். நீங்க சொன்னதுதான். நம்ம மனசுதான் நமக்கு அதுக்கு காரணம். ஐயோ எனக்கு வயசாயிருச்சேன்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம எந்திரிக்கிறதுக்கு கூட ஒரு துணையை வந்து நம்ம தேட வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். அப்ப அந்த உங்க காலத்துல எல்லாமா நீங்க புத்தகம் படிக்கணும்னா ஸ்கூலோ இல்ல காலேஜ்ல இருக்க லைப்ரரிக்கு தான் போகணும். அங்க இருக்க புக்கு கிடைச்சா மட்டும்தான் உண்டு. ஆனா இப்ப அப்படி இல்லை, எல்லார் கையிலயும் போன் இருக்கு, எல்லா புத்தகங்களும் PDF வடிவுல இருக்கு. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா, எங்க அம்மா எல்லாம் கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய டிவி பாக்குறத விட சொல்ற பாரு இந்த புக்கெல்லாம் இருக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து எளிமையாயிருச்சு.
கிண்டில்.
நிறைய விஷயங்கள் வந்து அப்படி கையிலேயே கிடைக்குது.
ஆமா.
அவங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க, சமையல் டிப்ஸ் வந்து நிறைய பேர் சொல்றாங்க, மருத்துவ டிப்ஸ், ஒரு குழந்தைய எப்படி பாத்துக்கணும், என்னென்னலாம் வந்து இப்ப இந்த கிராமத்துல கொடுக்கக்கூடிய அந்த வைத்தியங்கள்லாம் இப்ப கிடையாது இல்லையா?
நிச்சயமா.
அதெல்லாம் நிறைய பேர் வயதான பாட்டிங்க அம்மாங்க சொல்றதை கேட்கும்போது தான் ரொம்ப ஆசை. இதெல்லாம் தான் நமக்கு ஒரு உத்வேகம். இப்ப நமக்கு தெரிந்ததை இன்னும் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை அந்த வயதுக்கு வரும்பொழுது இன்னும் நிறைய பேர் பயனடைகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம். இப்ப அம்மா சொல்லுங்க.
இன்னொரு ஒரு செய்தி இன்னும் சொல்ல போனா, என்னோட என்ன ஷூட்டிங் டைம்ல கிண்டில்ல பொன்னியின் செல்வன் கிண்டில்ல தான் படிச்சேன் நான்.
ஆஹா, பாத்தீங்களா, லேட்டஸ்ட் அம்மா நீங்க இல்லையா?
<laughs> ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரிதான் ஒரு தடவை பிஹைண்ட் வுட்ஸ் எதுக்கோ இப்போ ஒரு இன்டர்வியூ போகும்போது அவங்க வந்து இந்த ஹேண்ட்பேக் சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு வருது.
ஆமா, ஹேண்ட்பேக்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆமா கேட்பாங்க.
ஆமா, நான் எதாச்சும் நான் அந்த அப்போ இல்லை, அப்போ வந்து எனக்கு அந்த கான்செப்ட் எனக்கு கோபம் வந்துச்சு எனக்கு.
ஓகே,
ஏன்னா ஹேண்ட்பேக்குள்ள உங்க பாக்கெட்ல பர்ஸ்ல என்ன இருக்குன்னு நாங்க பாக்குறோமா?
தனி, ஆமா அவர்களோடது. ஆமா,
ஏன் வந்து இந்த டாபிக் வந்து இந்த கான்செப்ட் வச்சிருக்காங்கன்றது எனக்கு உள்ள இருந்துட்டே இருந்துச்சு. அது <laughs> சுயமரியாதையா ஹேண்ட்பேக் பொம்பளை ஹேண்ட்பேக்ல என்ன வச்சிருக்கான்றது ஆம்பளைக்கு என்ன கியூரியாசிட்டி அப்படின்ட்டு எனக்கு கோவம் வந்துச்சு.
சரி சரி சரி. அதான் அதான் கரெக்ட்.
உடனே என்ன பண்ணேன், சரி நான் அப்ப கிடைக்கிட்டா பாத்துக்கலான்ட்டு என்கிட்ட எப்பயுமே என்ன இருக்கு, என்ன நான் இது எதுவுமே இப்போ பயன்படுத்துறது கிடையாது. நான் இப்போ வீட்டில் பிறந்த அப்ப இருந்தே வந்துட்டு பவுடர் கூட நான் போட்டது கிடையாது.
சரி,
<laughs> அந்த மாதிரி தான் ஆள் தான்.
ஆமா ஆமா.
அப்போ வந்து இந்த என்ன சரின்ட்டு பார்த்தா நான் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நான் அந்த மாதிரி தான் கேட்டேன். சரி இப்போ என்னென்ன ஒன்றுன்னா பார்த்து கடைசியாக கிண்டில் எடுத்தேன்.
ம்.
இது என்னம்மான்னு கேட்டார் இந்த தம்பி. ஓ, அப்போ நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க நாங்க வந்து நீங்க உங்களுக்குன்னு ஒரு இது வச்சிருப்பீங்க, அதெல்லாம் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்றது கியூரியாசிட்டி.
அப்ப தெரியல.
பெண்கள் வந்து சுயமரியாதையா அவங்களுக்கு படிப்பாங்க, இதெல்லாம் வந்து அப்டேட்டா இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க நினைக்கவே இல்லை.
ஆமா ஆமா.
அப்போ நாங்க வந்து உங்களுக்கு வந்து இதுதான், அதனால இதை வந்து இந்த மாதிரி செய்யாதீங்க. இப்ப இந்த பெண்கள்லாம் எந்த அளவுக்கு நாங்க உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கிறோம், நீங்க என்ன பேசுறது, ஹேண்ட்பேக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்துருக்கிறீங்க, என்ன கான்செப்ட்?
இல்ல சரி, கரெக்ட். ஒருத்தர் இந்த மாதிரி கேட்டாதான் அடுத்த தடவை அவங்க இன்னொருத்தர் கிட்ட கேட்கும் போது யோசிப்பாங்க.
ஆமா, ஆக்சுவலி எடுத்து போடவே இல்லை அவங்க. அதெல்லாம் நான் சொல்ல இந்த மாதிரி சொல்ல தேவையில்லை.
பரவாயில்ல, குறை இல்ல. நம்ம மனசுக்கு என்ன தோணுச்சோ நம்ம அந்த இடத்துல பேசிட்டோம் இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
சிறப்புமா, சூப்பர்மா, இப்படிதான் இருக்கணும். அதாவது எது தேவையில்லையோ அதை அந்த இடத்துலயே முடிச்சுட்டு வர்றதுதான் சிறப்பு.
ஆமா.
வளர்த்து விட வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை யாருக்காகவும் நம்மளுடைய பொருட்களை எடுத்து காமிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஆமா, உங்களுக்கு பிடிச்ச டயலாக்ஸ் ஏதாவது ஒரு 2-3 சொல்லுங்க. எங்க நேயர்கள்லாம் ரொம்ப ஆவலா கேட்டுட்டு இருக்காங்க. அம்மாவை பேச விடுங்க, அவங்க பேசுற டயலாக்ஸ் ஏதாவது ஒரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கக்கூடிய 2-3 டயலாக்ஸ் ஏதாவது சொல்லுங்க.
இது நக்கல்ஸ்ன்னு சொல்றீங்களா?
நான் எடுத்து கொடுக்கட்டுங்களா? ஆமா ஆமா. இந்த Nakkalites ல இந்த மாமியார் மாடர்ன் மாமியார் சீரியஸ்ல சொல்லுவீங்கல்ல உங்க சம்மந்தி கிட்ட அந்த டைலாக் சொல்லுங்கம்மா.
Nakkalites இருந்தா? ஆமா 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 ஆமா.
நீங்க சாத்வீகம், நான் பயானகம்.
<laughs>
அத சொல்லுங்க.
அது வந்து என்ன சொல்றது, அந்த அந்த அம்மாவை வந்து, அதாவது நான் கான்செப்டே வந்துட்டு அந்த வெளியில போறா, நீ வந்துட்டு படுத்துக்கோ படுத்துக்கோ, மடியில் படுத்துக்குவாங்க, வரப்போறா நீ படுத்துக்கோ, தலைவலிக்குது அப்படின்லாம் வந்துட்டு சொல்றதாகட்டும்.
சொல்றது. ஆமா ஆமா.
ஆமா. அப்புறம் அவங்கள வந்து மருமகளை வந்துட்டு ஒரு மாதிரி சண்டை போடாத, அதான் சொல்றேன், ஒரு அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து ஜூஸ் வந்து அவங்க வந்து அதை வேலை பண்ணட்டுமே, வந்திருக்காங்க, அவங்க சும்மா தான் இருக்கிறாங்க, நான் அந்த யதார்த்தமா தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி வந்து நான் ஒன்றும் வேலை வாங்கணும் பண்ணல, அதை ஏன் நான் உங்கள்கிட்ட வேலையோ சொன்னேன், நானு நீ சும்மா இருக்கிற, நீ நல்லா உறுப்பினர் தான் சம்மதம் கொடுத்தேன் அப்படின்னு அதெல்லாம் வந்துட்டு இயைந்து போய் அவங்கள வந்து டார்கெட் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்.
எப்படி? ஆமா ஆமா. வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி அழகா சொல்லியிருப்பீங்க அந்த இடத்துல. ம் ம். அதேதான். அதேதானே. ஐயோ ரொம்ப அருமைமா. அந்த சீரியஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஓ இப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப அழகான ஒரு நடிப்பு உங்களுடைய அதுல. இன்னும் நிறைய இருக்கு.
அதே மாதிரி பெண் கல்வியை பத்திய ஒரு அந்த இது மறந்து போச்சு. அதுல வந்து நான் 30 அந்த பொண்ணை வந்து நான் எப்படியாச்சும் கல்யாணத்துக்காக ரெடி பண்ணுவேன். நான் போட்டோ ஸ்மார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
அதாவது வந்துட்டு பொண்ணு பார்க்க அவளுக்கு கல்யாணம் பண்றதுக்கே இஷ்டம் இல்லை, படிக்கணும்னு நினைக்கிறா.
ஆமா ஆமா.
ஆனா நான் வந்து எப்படியாச்சும் என்னோட டார்கெட் வந்து அவளை எப்படியாச்சும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ட்டு அதை பண்ணி அந்த வண்டி வாங்கி அப்பா வண்டியை வந்து உடனே வாங்கி கொடுத்துருவேன்.
கல்யாணம் பண்ணி வச்சு. ம்.
அந்த மாதிரிலாம் அவங்கள மோட்டிவேட். அப்போ வந்து அவ சொல்லுவா, எதுக்கு வந்துட்டு நீ 30 வருஷமா நீ அது இது பண்ணிட்டு இருக்கியே, என்ன நீ கல்யாணத்தை நிறுத்த நீ ஆட்டினமா அரைச்சிட்டு இந்த துவைச்ச துணியை துவைச்சிட்டு இது இது இருக்கு, நானும் அதுக்கு போகணுமா அப்படின்னு கேட்பான்.
ம் ம்.
அப்ப நான் உடனே யோசிச்சு பார்ப்பேன். நான் அப்படி ஆமா இல்ல 30 வருஷமா அப்படியே நின்று இருக்கேன், நான் வாழ்க்கை அப்படி நின்று ஸ்டில் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் மூவே ஆகல அதானே அப்படின்றது வந்து நான் உணர்ந்து ஆமா அப்படின்ட்டு ரியலைஸ் பண்ணிட்டு, நீ படி, உனக்கு எவ்வளவு என்ன படிக்கிறியோ படி அப்படின்ட்டு நான் கல்யாணம் முக்கியம் இல்ல, பெண்ணுக்கு கல்விதான் முக்கியன்ற அதெல்லாம் வந்து எனக்கு பிடித்த அதெல்லாம்.
ஆகல. அது உண்மை உண்மை. ஓகே. சூப்பர்மா, சூப்பர். நன்றி எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு.
ஆமா.
நேயர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். இன்னும் 2 கேள்விகளுக்கு பிறகு உங்களுடைய கேள்வியையும் நீங்க உங்களுடைய கேள்வியை பதிவிடலாம். அதனால நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்க அனைவரும் உங்களுடைய கேள்விகளை உங்களை மனசுல வச்சுக்கோங்க. உங்களுடைய ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா உங்களை ஒவ்வொருத்தரா நான் அழைத்து உங்களுக்கு நீங்களும் அம்மாவோட கலந்துரையாட ஒரு வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கும். அதனால இது உங்களுக்கு ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு, உபயோகப்படுத்திக்கோங்க. சிறப்புமா. அதாவது நடிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசை தான். திரை அப்படிங்கிறது சின்ன திரையாகட்டும் வெள்ளித்திரையாகட்டும் எந்த திரையாகட்டும் ஒரு ஆசை தான். அந்த ஆசை அப்படின்னும் போது ஒரு பெண் ஒரு திரைத்துறைக்குள்ள வரா அப்படின்னா நீங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான 2 டிப்ஸ் சொல்லுங்க. எப்படி ஒரு பெண் அங்க எங்க நடந்துக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மூத்த கலைஞரா, ஒரு வயது முதிர்ந்த ஒரு தாயா, ஒரு அம்மாவா ஒரு மகளுக்கு ஒரு திரைக்குள்ள போகணும் அப்படின்னா நீ உங்களோட அட்வைஸ் என்னவாக இருக்கும்?
நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம சுத்தி இருக்கிறத அப்சர்வ் பண்ணணும். நம்ம நிறைய கேரக்டர்ஸ் நம்ம வந்து நம்ம கேரக்டர் அங்கே பண்ண போறது கிடையாது. அவங்க கொடுக்குற ஏதோ கேரக்டர், ஆனா அந்த கேரக்டர் வந்து நம்ம சமூகத்துல இருக்கிற ஏதோ கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம வந்து நிறைய அப்சர்வ் பண்ணணும்.
ஆமா ஆமா,
அப்ப நிறைய இப்ப இன்னும் சொல்ல போனா விஜய் சேதுபதியோட சக்சஸ்க்கு முக்கியமான காரணம் அவர் பல படிநிலைகள் எல்லா வேலைகளையும் செஞ்சு வந்திருக்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா,
அவருக்கு சாதாரண வந்து ஒரு என்ன பல பல வேலைகள் செஞ்சிருக்கிறார். ரொம்ப மீனியல் ஜாப்னு சொல்றோம்ல, அதிலிருந்து தொடங்கி எல்லாமே செஞ்சிருக்கார்.
கண்டிப்பா
அப்போ அந்த அனுபவம் என்பது வந்து பாடி லாங்குவேஜ் ஈஸியா வந்துடும். அப்சர்வ் பண்ணணும்.
கண்டிப்பா. ஆமா, நிச்சயமா.
இப்ப நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்க பாரு பேசுற இமிட்டேட் பண்றோம்ல, ஒரு ஒரு அக்கா அவங்க பேசுறாங்கன்னா வந்துட்டு அப்படி இப்படிலாம் கேட்டு இது பண்ணுவோம். அப்போ வந்து யாரெல்லாம் எப்படி இப்படிலாம் பேசுறாங்க, ஒவ்வொரு கேரக்டர், ஒரு மாமியார் கேரக்டர் வந்து நெகட்டிவ் மாமியார் எப்படி பேசுறாங்க, இந்த மாதிரி அப்சர்வ் பண்ணிட்டு வரணும்.
ம். அப்சர்வேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறீங்க.
ஆமா, நடிப்புட்டு வந்துரும், ஆனா அப்சர்வ் பண்ணணும்.
ஆமா,
அப்போ வந்து அவங்க பாடி லாங்குவேஜ் அந்த ஸ்லாங்கு எல்லாமே வந்து வந்துரும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ம். வந்துரும்.
நான் கொஞ்சம் ஹோம்ஒர்க் அப்படிதான் பண்ணுவேன்.
சிறப்புமா, சூப்பர்.
நான் எதுனா வரேன்னா
இல்ல நல்லதுங்க. ஏன்னா நீங்க சொல்ற இந்த இது வந்து நிறைய பேருக்கு உதவியா இருக்கும் கண்டிப்பா. அப்சர்வேஷன் இது திரைத்துறைக்கு மட்டும் இல்ல, எந்த இடத்துக்கு நம்ம போகணும்னாலும் அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன ஒரு வெளியில போறோம், ஒரு சினிமாக்கு போறோம், ஒரு பீச்சுக்கு போறோம், இல்ல வேற ஒரு ஊருக்கு போறோம் வேலை விதமா, அந்த இட சூழல் என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நாம வந்து அப்சர்வ் பண்ணணும்.
ஆமா.
அதுக்கேற்ற மாதிரிதான் நம்மளுடைய நடவடிக்கை பொருந்தும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காங்க.
அப்பதான் கதைக்கு பொருந்தும்.
இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி, இன்றைய கலந்துரையாடல் எதுக்கு அப்படின்னா, நம்ம Thinai America டிவி வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு நமக்கு வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நமக்கு நடத்தி கொடுத்திருக்காங்க. ஒரு விமன்ஸ் டேக்கு உங்களுடைய டிப், அட்வைஸ் டு the எல்லா வயதுக்கான பெண்களுக்கும், திரையும் கிடையாது எதுவும் கிடையாது, ஒரு ஜென்ரலா ஒரு பெண்களுக்கு உங்களுடைய அட்வைஸ். இது கடைசி கேள்வியாக நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன்.
அதாவது பெரியார் சொன்ன மொழியில சொன்ன போனா, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. இன்னும் சொல்ல போனா மகளிருக்கு அழகு சொல்லணும்.
அழகு அழகு.
ஏன்னா நம்ம சுயமரியாதையா இருக்கணும், யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா
இன்னும் சொல்ல போனா நம்ம இயற்கை வந்து நம்மளைத்தான் எல்லா போட்டு மல்டி டேலண்டடா படைச்சிருக்கு.
கண்டிப்பா.
ஒரு உயிரை படைச்சு அதை காப்பாத்தி எல்லாம் கொண்டு வர்றதுக்கான அவ்வளவு இது நம்மளுக்குள்ள இருக்குது. அவ்வளவு ஆளுமை. எங்கேயோ பின்னாடி ஏதோ சத்தம் கேட்டா கூட அது என்னதான் அப்படின்றது அவன் கண்ணுல பாக்குறத வச்சு, அவன் பார்வை வச்சு நம்ம கணிக்கக்கூடிய அவ்வளவு திறமைகளை மல்டி டேலண்டட் நம்ம தான். ஆனா நம்ம அதை உணராம இருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இல்லை, நம்ம டேலண்ட்டு நம்மளுக்குள்ள இருக்கிறத முதல்ல இது பண்ணணும். சுயமரியாதையா நமக்கு நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு தெரியணும். அது பொருளாதார ரீதியினாலும் சரி, அது எல்லா விதத்திலையும்.
ஓகே.
அதே மாதிரி அறிவையும் நம்ம வந்து நம்ம சேர்ந்து வளர்த்தெடுக்கணும். அறிவு உலகம் வந்து ஆண்களுக்கு மட்டுமே ஆனது அல்ல. அப்ப நாம வந்து அதனால அப்ப வந்து அவங்களுக்கு எது ஆயுதமா இருக்குதோ நாம அதை எடுக்கணும்.
கண்டிப்பா.
நாம உள்ள போகணும், வேலை படிக்கணும், பல பல துறைகளை நாம வந்து அது எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
இனியும் வந்துட்டு கான்சியஸா அதை செய்யணும். அது அப்பதான் வந்து நம்ம தன்னிறைவா நாம வந்து இருக்க முடியும்.
கண்டிப்பா.
அதனால வந்து மகளிர் நம்ம வந்து நம்மளை பெண்ணா பிறக்கிறதுக்கு பெரிய மாதவம் செய்த வேண்டும் சொல்றாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
அதனால வந்துட்டு நம்ம வந்து சக்திகள் நம்ம வந்து நம்ம தான் இது எல்லாமே அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து எந்த விதத்துலயும் வந்து தாழ்வா நினைக்க வேண்டியதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இயற்கை வந்து நல்லா தான் படைச்சிருக்குது. நடுவுல வந்து ஆண் ஆதிக்க நடந்திருக்குது.
படைச்சது.
இப்ப அது மாறும்.
ம்.
இப்ப வந்து அப்படி
மாறிடுச்சுங்க, மாறிடுச்சு. வந்துட்டோம், வந்துட்டோம்.
சமநிலை வந்து ஆமா ஆமா
ஆமா, ஆமா, ஆமா. அது ரொம்ப சிறப்புமா. அதாவது உண்மைதான். ஒரு பெண் அப்படின்னாலே பல முகங்கள் உண்டு, பல கோணல்கள் உண்டு, பல திறமைகளும் அவளுக்குள் உண்டு. அது எந்த சூழல்ல அவ வெளியில கொண்டு வரா, அந்த சாமர்த்தியம் வேணும். அதற்கு உறுதுணையா அந்த குடும்பம் முதல்ல முதல்ல ஒத்துழைக்கும். அவளுக்கு அந்த திறமை இருக்கா, சரி நீ போமா, நீ போ, அதை நான் பாத்துக்கிறேன். ஒரு தாயா இருக்கலாம், ஒரு மாமியாரா இருக்கலாம், ஒரு மகளாவும் இருக்கலாம். கண்டிப்பா ஒரு பெண் முன்னேறணும்னா முதல்ல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒத்துழைக்கணும்.
கட்டாயம்.
அப்பதான் வந்து அது வெளியில வர முடியும். அது வந்து ஒரு ஆழச்சிறந்த, அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், எல்லாருக்குமே அது வாய்க்கப்படாது. அப்படி வந்தக்கூடிய நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு நீங்க சொன்ன பன்முகத்தை, ஒரு தாய் இருக்காங்க, மகளா இருக்காங்க, மாமியாரா இருக்காங்க, அத்தையா இருக்காங்க, வேலையில வேலை செய்யக்கூடியவர்களா இருக்காங்க, இத்தனை பன்முகத்திறமை கொண்ட எங்களுடைய மகளிர் தினத்தன்று இன்னைக்கு எங்களுக்காக இவ்வளவு அழகா நாங்க கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் முகமலர்ச்சியோடு அழகா யதார்த்தமான நடிப்புக்கு சொந்தக்காரி அம்மா தனம் அம்மா இன்னைக்கு ரொம்ப அழகா வந்து எங்க கிட்ட சொன்னதுக்கு உங்களுக்கு மட்டற்ற நன்றி.
ஆமா.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு இந்த நேரத்துல எங்களுடைய